Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாப்பாடு நம்ம குக்கரில் எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் செய்ய போகிறேங்க. ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன சின்ன பட்டை ஒரு நாலு நாலு கிராம்பு எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். இது நல்லா பொரியுதுங்க. இந்த ஸ்டேஜில் வரமிளகாய், இது காரமே நம்ம வரமிளகாய் பச்சை மிளகாய் வந்தாங்க போட்டுக்கலாம். நான் ஒரு ஏழு மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு ரெண்டா விதையை எடுத்து வச்சுருக்கேங்க. வரமிளகாயும் பச்சை மிளகாய் மூணு போட்டுக்கிறேங்க. இதுதாங்க இது காரமே. நம்ம எக்ஸ்ட்ரா வரமிளகாய் தூள் எதுவும் போட மாட்டோம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பாஞ்சு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜ்லேயே நான் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும். ஆனியன் பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. வச்சுருக்க கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு நாலு தழை தாங்க போடுறது, ரொம்ப நிறையா போட வேணாம், கொஞ்சமாக போட்டால் போதும். பாருங்கள், இப்போது நான் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். இது தக்காளி சாப்பாட்டுக்கு தக்காளி அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்குங்க, போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேங்க. இது தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டுங்க. நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி நமக்கு வரணுங்க, குழஞ்சி வரட்டும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரணும். குழஞ்சி வரும்போது நம்ம எடுத்து வச்சிருக்க ரைஸை போட்டுக்கலாங்க. இந்த இதுலேயே ஃபஸ்ட்டு நல்லா இது பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா இந்த தக்காளியில் கொஞ்சம் நேரம் வேகணுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் ஃபுல்லாக இறங்கும் ரைஸில். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளருங்கிற அளவில் அஞ்சு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன், ஊற்றிக்கிறேங்க. நான் இது சாப்பாட்டு அரிசி வீட்டில் சமைக்கிற ரைஸே எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கிட்டுங்க, காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அரிசி ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ரைஸ் வெந்துருச்சு. இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சிட போகிறேன். ஒரு ரெண்டு விசில் வச்சு மட்டும் எடுத்துக்கோங்க, நிறைய விட்டுறாதீங்க.
ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் ஓப்பன் பண்ணியில் காமிக்கிறேன். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், காற்று நல்லா போயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye. பாருங்கள், சூப்பரான ஒரு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாக பேச்சுலர்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக செய்யலாம். Thank you so much for வாட்சிங். Bye bye.
Bye bye.